புலமை பெற்றவர்கள் அந்த பக்கமே தலை வைத்து படுக்காதவர்களாக தான் இருக்கிறார்கள். ஆயர்மார்களாக இருந்தாலும் கர்தினால்மார்களாக இருந்தாலும் பொதுநிலையினராக இருந்தாலும், அது திருத்தந்தை அவருடைய அறிக்கைப்படி பார்த்தாலும் திருத்தந்தையும் எப்படி இருக்கிறார் என்றால், அந்த C C C உடைய அந்த போதனைகள் அறிந்திருப்பதால் இவர்களெல்லாம் அருங்கொடை இயக்கம் பக்கமே தலை வைத்து படுக்காதவர்களாக இருக்கிறார்கள் இல்லையா? அதனால் இதை தான் அவர் சொல்கிறார், இது உங்களை திருப்திப்படுத்தும் விதத்தில் உணர வைக்கலாம், ஆனால் அது எந்த ஒரு ஆவியினாலும், அதாவது எந்த ஒரு ஆவிங்கன்னா அந்த இடத்துல என்ன மீன் பண்றாருன்னா, தூய ஆவியினால் உண்டாக்கப்படும் அதிகாரத்தையும் கொண்டிருக்காது. உண்மையான தூய ஆவியினால் கொண்டு கொடுக்கப்படும் அந்த அதிகாரம் அந்த வழிபாட்டில் இருக்காது. ஏன்னா உண்மையான தூய ஆவியானவர் ஒரு ஜபத்திற்கு அங்கீகாரம் கொடுத்து விட்டால், அதிகாரம் அப்படிங்கிறது அங்கீகாரம் வச்சுங்க, அங்கீகாரம் கொடுத்து விட்டால் அந்த ஜெபம் நம்மை மீட்க வேண்டும். ஆனால் இது நம்மை மீட்காது என்பது இந்த ரோமையர்ல எட்டாவது அதிகாரத்துல ஆறுல இருந்து எட்டு வாசித்தாலும் சரி, ரோமையர் பத்தாவது அதிகாரத்துல மூன்றாவது வசனத்தை வாசித்தாலும் சரி, நமக்கு என்ன தெளிவாக தெரிகிறது என்றால் அருங்கொடை இயக்க ஜெபம் நம்மை மீட்காது. அதனால் அது தூய ஆவியானவரால் தூண்டப்பட்ட இயக்கமோ பாடலோ அல்ல. அதான் சொல்றார், உண்மையான ஆவியால் ஊக்கம் அளிக்கப்பட்ட இயக்கம் தெளிவான ஆவிக்குரிய சக்தியை கொண்டிருக்கும். சரியா? அதான் உண்மையான ஆவின்னா நான் சொல்லிட்டேன். வெறும் உணர்வுகளை மட்டுமே தூண்டக்கூடாது, உண்மையான கடவுளுடனான அனுபவத்தை ஏற்படுத்த வேண்டும். அதான் சொல்றார் இறுதியாக, அந்த வகையில் துண்டாடப்பட்ட வசனங்களில் மட்டுமா, அதாவது ஐசோலேட்டட் வசனம்னு சொல்றார். அதை எப்படி எடுக்கலாம்னா, துண்டாடப்பட்ட வசனங்களில் மட்டுமல்லாமல் அதன் முழுமையான செய்தியில் கடவுளின் ஆவியுடன் ஒத்து போக வேண்டும். நிறைய பேர் ஒரே ஒரு வசனத்தை எடுத்துக்குவாங்க, செய்தினா என்ன, சிசிசியோடு ஒத்து போகிறதா என்று பார்க்க வேண்டும். அப்ப இந்த ஒரு கருத்து, ஒரு உதாரணத்துக்கு என் ஆசீர்வாதம் உனக்கு போதும், எங்க பார்த்தாலும் பார்க்கலாம் இந்த வசனங்கள். அப்ப என் ஆசீர்வாதம் போதும்னு எங்க பார்த்தாலும் ஏன் ஒட்டிருக்காங்கன்னா, அவரோட ஆசீர்வாதம் தான் நம்மளுக்கு போதுமான அளவு வருமானம் வரும், போதுமான அளவு சுகபோக வாழ்வு வரும் என்று நினைக்கிறார்கள். அது ஆவிக்குரிய இயல்போடு ஒத்து போவதில்லை. அப்ப எது, அப்ப ஏன் அந்த வசனம் சொல்றார், என் ஆசீர் உனக்கு போதும் அப்படின்னா, நான் மீட்பு பெற கடவுளுடைய ஆசீர் போதும். பாவங்க அந்த மாதிரி லொட்டுலோச்சுக்கெல்லாம் கிடையாது, சிலை வழிபாடு அதெல்லாம் கிடையாது. நான் உன்னை ஆசீர்வதிச்சேன்னா உனக்கு மீட்பு உண்டு, அதான் சொல்கிறார். அதான் இப்போதைய திருத்தந்தை அதை மீண்டும் மீண்டும் பல சூழ்நிலையில் சொல்லிக் கொண்டு வருவது என்னவென்றால், மர்சி, மர்சியே போதும், கடவுளுடைய இரக்கமே போதும். கடவுள் இறங்கிவிட்டால் நீ மீட்கப்பட்டு விடுவாய், அதனால் கவலைப்படாத. அதனால் அந்த கட்டாயம் பார்த்து அந்த அந்த இதெல்லாம் கூட எடுத்துட்டார். பாசிங்க தினத்தில் கட்டாயமாக இருப்பார் நிலையெல்லாம் எடுத்துட்டு நீ விரும்பினால் செஞ்சுக்காங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டார் அல்லவா, ஞாயிறு திருப்பலி முதல் கொண்டு. இதை நாளை பார்ப்போம்.